ஓடு ஓடு.
நீங்க சமைச்ச சமையல வீடு பார்த்தா போதும் போல.
இங்க இங்க என்னன்னு சொன்னால் இந்த சமையலுங்கோ இந்த புகை போடுற இடம் இல்லாத பெரிய பிரச்சனையாகிடும்.
அங்க
மற்றது கொஞ்சம் உளுத்தம் பருப்பு நான் பழகி விட்டேனுங்கோ, அதுதான் இதெல்லாம் போடுறேன். பழகினத்தினாலே இதெல்லாம் போடுறேன். கொஞ்சம் மற்றது கொஞ்சம் வெந்தயம்.
பழையன பழையனு என்ன போடுறன்னு தெரியாம முழுசி கொண்டிருக்கிறோமா இல்லை விட.
இல்லை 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 இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. நான் உண்மையாக பழகி விட்டேன். நீங்கள் வேணுமெண்டா செக் பண்ணி பார்க்குறேன்டா, ஒரு நாளைக்கு வந்து ச சமைக்க சாப்பிட்டுப்பேன். இங்கே ஊரில் எப்படி காளான் எடுக்கிறது தெரியுமோ? அது வேற மாதிரி காளானுங்க. அது நிலத்திலிருந்து இயற்கையாக வர காளான்.
வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்ல சுகமா இருக்கிறேன். இன்றைய வீடியோல என்ன பார்க்க போறீங்கன்னு பாத்தீங்கன்னா சமையல் வீடியோன்னு மட்டும் தெரியுது. என்னோட பாத்தீங்கன்னா முன்னும் புட்டு, காளான், தக்காளி, வெங்காயம், மிளகாய் எல்லாம் இருக்கு. என்ன வீடியோன்னு இது வரைக்கும் எனக்கு விளக்கமா சொல்லல.
நாங்கள் இன்றைக்கு பார்த்தால் சோறு சமைக்கல, இங்கே புட்டு சமைக்கிறோம். புட்டோட காளான் கறியும் காளானும் இறால் போட்டு அந்த வெந்தயங்கள் அதுகளெல்லாம் போட்டு ஒரு பிரட்டல் காளானும் இறாலும் போட்டு ஊரில் வைக்கிற நாங்கள். அதே மாதிரி இங்கேயும் அப்படி வைக்க போகிறோம். மற்றது என்னென்னு பார்த்தீங்களென்றால் நாங்கள் இங்கே வந்து பெருசாக கிழங்கு கறி ச பெருசாக சமைக்கலை. கிழங்கு பூசணிக்காயும் அதுக்கும் கருவாடு போட்டு மாசு கருவாடு போட்டு நல்ல கிழங்கு கறி, சூப்பர் கிழங்கு கறி. அது இந்த புட்டோட சாப்பிடா அப்படி இருக்கும். புட்டோட கிழங்கு கறி சாப்பிட்டா அதுவும் கிழங்கு தனியாக காய்ச்சக்கூடாது, பூசணிக்காய் போட்டு தான் காய்ச்சவனும். காய்ச்சக்குள்ள வந்து என்ன சொல்லுங்க, அதுக்கு நான் இந்த மச்சம் சாப்பிட்றேன்டால் மாசு கருவாடை அல்லது இறால் போட்டு சமைக்க வேணும். நல்லா கிடக்கும். கொஞ்சம் புளியும் அதுக்கு விட வேணும். அந்த கிழங்குக்கு கொஞ்சம் புளியும் விட வேணும். அல்லது மாங்காயும் இருந்தால் போடலாம். இவாதான் துவாக்கினவா.
என்னண்டு
நான் வந்து என்ன வச்சேன், நான் வைக்க எடுத்த நான் முருக்கங்காயும் இறாலும் போட்டு வைக்க எடுத்த நான் மத்தியானம்.
ம்
அப்போ காளான் எடுத்து வச்ச நான் கிழங்குக்கு கொஞ்சம் போடுவோம். இவா சொன்னா கிழங்குக்கு காளான் வேண்டாம், இறாலும் கிழங்கும் இறாலும் இந்த இது காளானும் போட்டு வதக்கி வச்சா நல்லா கிடக்குமுண்டு. அப்போ நானும் செய்வோமுண்டு வந்தா இப்போ என்ன செய்ய போகிறான்னு தெரியல, பார்ப்போம். என்னென்றால் இந்த இல்லை உங்களுக்கும் தெரிஞ்சிருக்குமுங்கோ. நான் அந்த இது இந்த இதுக்காக வேண்டி சொல்லையில எனக்கு பிடிக்கும் இந்த கீரையும் பூசணிக்காயும் கிழங்கும் அதுவும் கருவாடு போட்டு சமைச்சா இல்லை இறால் போட்டு சமைச்சா புட்டோட தனியாக சாப்பிடலாம், நல்லா கிடக்கும். என்ன
இப்போ பார்த்தீங்கன்னா இவ வந்து கிழங்கு கறி சமைச்சோன்னு இருக்கணும். கிழங்கு கறி என்ன தெரியுமா எப்படி இருக்குமெண்டு? ருசியாக தான் இருக்கும் கிழங்கு கறி. அந்த என்னன்னு சொல்ல உருளைக்கிழங்கு மாதிரி அந்த மா மரவள்ளி கிழங்கு இருக்கும். மரவள்ளி கிழங்கும் பூசணிக்காயும் கொஞ்சம் புளியும். அதோட முக்கியமா என்ன சாமான் பார்த்தீங்கன்னா அந்த மாசு கருவாடு. இந்த மாசு கருவாடு தான் கிழங்கு கறிக்கே முக்கியம்.
அதுதான் பிடிக்கும்.
மாசு கருவாடை சப்பி சாப்பிடுங்க. அந்த மாசு கருவாடு இந்த ஜூஸ் ரங்குமே வேற லெவல்ல இருக்கும்.
புட்டில் என்னன்னு சொன்னால் இவா விற்கிற புட்டு, அது இவா குழைக்கிற புட்டில் புட்டு காயாது.
ஏ
ஏனண்டு ஏனண்டு தெரியா ஏனடி புட்டு காயிறையில நீ இந்த நீ குழைக்கிற புட்டு
அவிச்சேத்திர விட்டு காயறதுக்கு
இந்த நாங்கள் அவிச்சா காயும், நீ இப்படி குழைச்சி கொத்தினா காயாதே.
இது காயாது.
அதுதான் ஏன் என்ன காரணம்
ஏன் அவிச்ச விட்டு காயாது?
என்னன்னு சொன்னால், இப்போ நான் எனக்கு கூழ் சரியான விருப்பம். கூழ் காய்ச்சிக்கு செய் குடிப்பினம் தானே செய்து அது சரியான விருப்பம். ஆனால் கூடுதலான எல்லாருக்கும் விருப்பம் கூழ் விருப்பம், கூழண்டா விருப்பம் எல்லாருக்கும். நான் அறிஞ்சதுலேருந்து விருப்பம், எனக்கும் சரியான விருப்பம். எனக்கு வந்து நான் அதுக்காக வேண்டி கிழங்கும் பைத்தங்காயும் ஒரு நாள் வாங்கி கொண்டு வந்தேன். நான் அப்போ கிழங்கு இருந்தால் மீன் இருக்காது, மீனும் இறாலும் இருக்கேக்க கிழங்கு இல்லை, கிழங்கும் என்ன சொல்கிறது பைத்தங்காயும் இல்லை. அப்போ மாறி மாறி ஒன்றும் இல்லை. இது சமையல் கடையில் கொஞ்சம் தூரம், நாங்களும் புதுசு தானே, அப்போ போக இயலாது. அங்கே வந்து கன நாளுக்கு இருக்காது, கன நாளைக்கு வைக்க இயலாது. இன்றைக்கே வாங்கி எத்தனை நாள், மூன்றோ நாலு நாளோ, மூன்று நாளோ நாலு நாளோ தெரியல, மூன்று நாள் போல். அப்போ அதால் இன்றைக்கு அதை சமைப்போமன்ட்டு எடுத்தேன் நான். என்னென்னா உண்டி ஒன்று கிடைச்சா உண்டை காணே, அதை சொல்லி நான் நாயை கண்டா கல்லை காணையில், கல்லை கண்டா நாயை காணேன். அதே மாதிரி எனக்கும் ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை கூழ் சமைக்கிறதுக்கான ஒரு நாளை சமைப்பேன். ரெடி மாசிச்சாச்சு.
அவிக்கவும் அதை இப்போ
ஐயோ கிழங்கு மசிச்சு பை உடைஞ்சு போச்சு.
பார்த்தீங்கன்னா அவிச்சிட்டா புட்டு புட்டு அவிச்சு இங்கே வேற ரெண்டாம் தரமா வச்சு வச்சுக்கிறா புட்டு.
காளானும் இறாலும் பிரட்டல் இவாதான் தொடங்கினவா.
வதக்கி வதக்கி வைக்கணும்.
வதக்கி வைக்க வதக்கியோ பொரிச்சோம்.
வதக்கி பொரிக்கிறேன்டா என்ன கதை?
வா பொரிக்கிறெல்லாம் நான் நாங்கள் கூடுதலாக பொரிச்சு வைக்கிறோம், வதக்கி தான் வைக்கிறோம்.
வதக்கி பொரிக்கிற கூடாது, அது காமிக்கணும்
ஆ
காபேஜ் எல்லாமே உங்களுக்கு சொல்லி தந்தது.
இல்லை குட்டி.
ம்
ம் நான் இப்போ சமைக்க பழகி விட்டேன்.
பொரி இது பொரிச்சது நல்ல டேஸ்டாக வைக்க பழம்.
ஓ நான் சமைக்க பழகி விட்டேன். மீன் குழம்புன்னு சூப்பராக வச்சேன் நான்.
அம்மா வந்து சட்டியை ஒன் பண்ணி போட்டு எண்ணெய் விடுறீங்க என்ன?
எண்ணெய் விட்றேன். ஓ எண்ணெய் விட்றேன். வந்து எனக்கு சமைக்க தெரியும். உங்கள் ஓவன் சிரிக்கிறான்னு விட்டு நீங்கள் நான் பழகி விட்டேன்.
நான் மற்ற வேண்டிய கறியை சாப்பிட்டு பார்த்துருக்கிறேன், என்னையும் சாப்பிட்டு பார்த்துருக்குறேன். எனக்கு மற்ற வேண்டிய நல்லா இருந்தது, நான் சமைச்சதும் சூப்பராக இருந்தது, உண்மையாக தான் நல்லா இருந்தது. நான் இப்போ கொஞ்சம் பழகி விட்டேன். இங்கே கொஞ்சம் தூளுகள் அதுகள் எல்லாம் வித்தியாசமாக இருக்குது இல்லை. நாங்கள் அங்கே இடித்து நாங்களே இடித்து தான் போடுறோம். இங்கே கொஞ்சம் தூளுகள் எல்லாம் வித்தியாசமாக இருக்குது. அதெல்லாம் வேண்டி சமைக்கிறேன். இந்த கா இந்த கிழங்கு கறி நல்லா கிடந்தது, உண்மையாக நல்லா கிடந்து. வேணுமாடா யாரை கூப்பிட்டு நல்லதோ கெட்டதோண்டு கேட்குறது. இங்கே அபி சாப்பிட்டு பாரு, இங்கே உண்மையாக சாப்பிட்டு பாருடா.
அது கடைசியா சாப்பிடுவோம். எல்லா வீடியோலையும் முதல்ல சாப்பிட்டு முடிஞ்சு இப்போ இந்த கடைசியிலையும் சாப்பிட்டு சொன்னா என்னமோ கடைசியா தானே சொல்லுவோம் நம்ம எப்படி இருக்கண்டு எல்லாத்தையும் சேர்த்து
ஆ ம் ஓ இது வந்து என்னென்றால் கடுகு போட்டு பார்ப்போம். எண்ணெய் கொதிச்சுட்டோம். ஆனால் எண்ணெய் கொதிக்கல பார்க்குறேன்,
கொதிக்கிறதெல்லாம் வதக்கி வைக்கிறேன்.
எண்ணெயை காண இல்லை. ஆ கிடக்குது கிடக்குது.
என்ன விட்டு
கடுகு போட்டால் என்ன நடக்கும்?
படிக்கும்.
வெடிக்கும். ஒரு உப்ப உடைஞ்சு போச்சு. எண்ணெயை காணையில் பேந்து. மற்றது நாங்கள் கொஞ்சம் சின்ன சீரகம் தான் கொஞ்சம் கூட போடுறோம், சின்ன சீரகம். மற்றது இந்த பெரிய சீரகம். மற்றது கொஞ்சம் உளுத்தம் பருப்பு. நான் பழகி விட்டேனுங்கோ, அதுதான் இதெல்லாம் போடுறேன். பழகினத்தினாலே இதெல்லாம் போடுறேன். கொஞ்சம் மற்றது கொஞ்சம் வெந்தயம்.
பழையன பழையனு என்ன போடுறன்னு தெரியாம முழுசி கொண்டிருக்கிற மாதிரி எல்லாம் கிடக்கு.
இல்லை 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 இல்லை, அப்படி இல்லை அப்படி இல்லை. நான் உண்மையாக பழகி விட்டேன். நீங்கள் வேணுமெண்டா செக் பண்ணி பார்க்குறேன்டா, ஒரு நாளைக்கு வந்து ச சமைக்க சாப்பிட்டுப்பேன். இவங்களெல்லாம் சொல்லுவாங்களே இல்லை சமைக்க தெரியான்ட்டு. ஆனால் நான் எண்ணெய் விடுறேன் இல்லை, எண்ணெய் பெருசாக விடுறேன் இல்லை. இங்கே உண்மையாக வதக்கி தான்ங்க வைக்கிறேன், நிறைய எண்ணெய் விடுறேன். அடுத்தது என்ன போட போறேன்னா வெங்காயம் பச்சை மிளகாய். வெங்காயமும் பச்சை மிளகாய் சரியோ? ரெண்டா இதை எரிஞ்சு போடும் பேது. என்னண்டா இறால்ல ஒரு இது இருக்குது, என்ன சொல்லும் என்னன்னு சொல்லு பாப்போம்.
என்னது என்னது பெரிய இறா
பெரிய இறால் நாங்கள் வந்து பெரிய அங்கே பெரிய இறால் வாங்குறோம் இல்லை, சின்ன இறால் தான் வாங்குறோம். நாங்கள் சின்னன் தான் பிடிக்கும். இங்கே என்ன செய்தனான்னு பாருங்க, இறாலை பாருங்க.
என்னன்னு வச்சுக்கிறீங்க?
இங்கே சின்ன சின்ன வட்டினா ஏன்னா எனக்கு பெருசு பிடிக்கல, அதால் நான் சின்ன சின்ன வட்டிட்டேன்.
அது என்ன சின்னனா வட்டினாலும் அதே பெரிய இறாலா தானே இருக்க போகுது.
பெரிய இறால் என்றாலும் அது பெருசாக பார்க்க ஒரு மாதிரி கிடக்கும். பெரிய இறாலுன்ற ஃபீலிங் வரும். இதை வெட்டினா அப்புறம் சின்ன இறாலுன்னு நினச்சி சாப்பிடுவோம்.
இவான் இவா விற்கிற புட்டுங்கட அம்மா செய்கிற புட்டுங்கோ சம்பலோட என்னத்தோட சாப்பிட்டாலும் டேஸ்டாக தான் இருக்கும். பஞ்சு பஞ்சு மாதிரி இருக்கும். நாளை வச்சு சாப்பிடுங்க, நாளைக்கும் பஞ்சு மாதிரி தான் இருக்கும். இந்த பெருங்கும் அவள் அந்த குழைக்கிற விதம் தான் வித்தியாசம். நான் எப்படி குழைச்சாலும் எப்படியும் காயும். நான் சில நேரம் ட்ரை பண்ணுறேன் இவாவை மாதிரி குழைக்க, ஆனால் அது புட்டு காய்ச்சுவோம், இவாண்ட காயாது. அது என்ன அவாக்கும் அந்த ரகசியம் என்னன்னு கண்டுபிடிக்கல, அதோ அல்லது மறந்துட்டாவோ தெரியும். ஆனால் மறதி கூடவா ஆனால் சொல்லியிருக்கணும். இங்கே என்ன அவியதில் அடுப்பு கூட்டு
என்னும் ஒரு விஷயம் சமையல்ல இருக்கிறது, அவியல் அவியல் என்று டப்பன் எல்லா சாமானும் போட்டு வைக்கிறதும் கூடாது.
கொஞ்சமா.
எல்லாம் முடிஞ்ச அப்புறம் அந்த கட்டத்துக்கு அப்புறம் போடணும் கணக்கான நேரங்கள். இப்ப என்ன இப்ப வெங்காயம் வதங்கிட்டு அடுத்து என்ன போடுறோம்?
அடுத்த தக்காளி பழம் போடும். தக்காளி பழம் கொஞ்சம் என்ன சொல்லுங்க, அதாவது போடைக்க நான் இப்போ ஒரு பழ பழகிவிட்டேன் ஒவ்வொருத்தர் பார்த்து, அதாவது போடைக்க அப்பப்போ கொஞ்சம் இது வெங்காயத்துக்கு கணக்கான உப்பு, தக்காளி பழத்துக்கும் போடுறேன் கணக்க. அடுத்தது தக்காளி பழம். ஓடு ஓடு.
நீங்க சமைச்ச சமையல வீடு பார்த்தா போதும் போல.
இங்கே இங்கே என்னன்னு சொன்னால் இந்த சமையலுங்கோ இந்த புகை போடுற இடம் இல்லாத பெரிய பிரச்சனையாக்கிட.
அங்க ஊர்ல என்ன புகை வந்தாலும் பிரச்சனை இல்லை, கறியினாலும் பிரச்சனை இல்லை.
ஊரில் என்ன புகை வந்தான்னா அடுத்த விட்ட புகை போனான்னா என்ன வந்தாலும் பிரச்சனை பெரிய.
ஆனா இங்க ஒருத்தர் இருக்கிறார் பிரச்சனை விடுறதுக்கண்டு. யாருன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவில இருக்கிறார் இவர், இந்த வெள்ளையா ஒருத்தர். அவர் அவர் கடும் பிரச்சனை காட்டுவார். அவரால கொஞ்சம் சமைக்க கொஞ்சம் கவனமா தான் சமைக்கணும்.
இது அந்த சோஸ் மாதிரி வந்து விட்டு. ஆனால் இங்கே வந்துங்க இப்படி தான் கறி காய்ச்சிரு, இந்த சோஸ் மாதிரி வர வேணும். அங்கேயும் இப்படியே காய்ச்சிருக்கு.
இங்க இல்ல அது எப்பவுமே அப்படித்தான் காய்ச்சறது. உங்களுக்கு அப்படி காய்ச்ச தெரியாது போல. அதனால இப்போ இப்ப உங்களுக்கு தெரியுது.
இப்போ பழகி விட்டேன். ஆ பார்த்தீங்களோ அவைய சொல்லி போனான். அப்போ பழகி விட்டேன். இப்போ காளான் போடுறேன்.
ம்
காளான் போடட்டு, காளான் போடுறேன்.
போட்டு வதங்க வேணும் காளான். உருட்டி உருட்டி போடாத
போட்டு வதங்க வேணும் காளான்.
எண்ணெய் வத்தாட்டி கொஞ்சம் உப்பு.
சரி எண்ணெய் ஊத்துறேன். அது காளான்ல தண்ணி இருக்கல்.
என்ன காளான் ஏதோ பார்க்காத மாதிரி பாக்குறீங்க, எட்டி கிணத்தட்டி பார்த்த மாதிரி.
நான் இது
அவ தனியா இருத்தவா க த இல்லை, அவ தனியாக இருந்தவா தானே, பெருசாக சாப்பிட்டு இருக்க மாட்டான்.
ஆளானங்கேடா அங்களுக்கு ஊர்ல நான் தின்று.
நாங்கள் ஊரில் என்னண்டு காளான் எடுக்கிறது தெரியுமோ? இங்கே ஆக்களை தெரியுமோ தெரியாது.
ஓ, வீட்டுக்கு போட்டு
இங்கே ஊரில் எப்படி காளான் எடுக்கிறது தெரியுமோ? அது வேற மாதிரி காளான். அது நிலத்திலிருந்து இயற்கையாக வர காளான். அது வந்து கார்த்திகை மாதம், கார்த்திகை அந்த விளக்கீடு வருந்தானே, இனி வருது பதினஞ்சாம் தேதி வருது, வார மாதம் பதினஞ்சாம் தேதி வருது. அந்த விளக்கீட்டு டைமுகளில் நிறைய வரும்.
கரையான் கரையான்
ஆ ஓ கார்த்திகை விளக்கீட்டுக்கு தான் கூடுதல்.
கார்த்திகை மாதமோ? இந்த மாதம் இல்ல கார்த்திகை.
இந்த மாதம் தான் விளக்கீடு வந்து அந்த இப்போ வந்து மார்கழியில் வருது.
ம்.
மார்கழியில தான் இந்த முறை விளக்கீடு வருது. இந்த நான் ஏனெண்டா பார்த்தேன், நான் மார்கழியில் வா தான் பதினஞ்சாம் தேதி வார மாதிரி இருக்கு, என்னன்னு தெரியல. இந்த தெரியாமலும் கதைக்கல நான் பார்த்தேன். நான் ஏனெண்டா அடுத்த நான் பிள்ளையார் பிள்ளையார்ட்ட விதரம் இருக்கிறேன்.
பட சூப்பரா ஆக்கணும் படம்.
நான் இந்த மூன்று நாளைக்கு விதரம் இருக்கிறேன். அந்த பிள்ளையார் கதை அது இருபத்தொரு நாள், அதில் மூன்று நாள் விதரம் பிடிக்கிறேன். நான் ஊரில் முதல் பிடிச்சிருக்கிறேன் இருபத்தொரு நாளும். அப்போ வந்து அதுக்கு முதல் நாள் தான் அந்த விளக்கீடு வாரது. அந்த அதை வச்சு தான் சொல்கிறோம். அப்போ தான் காளான் வாரது. அது ஒரு வேறு டேஸ்ட்டுங்கோ, இது ஒரு வேறு டேஸ்ட். அங்கே வந்து புத்தில் தான் காளான் முளைக்கிறது. புத்து புத்தண்டா பார்க்க பயமாக கிடக்கும், பாம்பு பூச்சி அண்டு. ஆனால் நானும் சில நேரம் இழுத்துருக்கிறேன் காளான். அங்கேயாலும் வேலிக்கிற வழியாக புத்துகள் இருக்கும், அதுல எல்லாம் நானே இழுத்திருக்கிறேன். காட்டுக்கெல்லாம் போய் இழுக்கிறவ.
ஆனா என்னதான் சொன்னாலும் அங்கத்த காளான் ஒரு டேஸ்ட், இஞ்சத்த காளான் மாதிரி வராது.
ஓ
அங்கத்த ஒரு காளான், அந்த மொட்டு காளான்ற என்ன,
ஆனா இதுக்கும் இருக்குது இல்லை அங்க, இது செய்கிற காளான் இதுக்கும் இருக்குது.
இது செய்யற காளான் அங்க இருக்கு. ஆனா அந்த புடுங்குற காளான் மாதிரி வராது.
அது மாதிரி வராது.
மொட்டு காளான் என்ன?
அது விரிஞ்சா சமைக்கல. அது அந்த காளான் வந்து அந்த அந்த புத்துக்குள்ளால வரும் தானே, அப்பதான் சமைக்க வேணும். அந்த அதை விரிஞ்சா சமைக்கலாம். ஏன்னா விரிஞ்சா சமைக்கலாண்டால் அது அந்த சின்ன வண்டுகள் அது ஏதோ வந்து விடும். அதுக்கிடையில விரிஞ்சா வண்டு பிடிச்சிடும். அதால் அந்த விரிய முதல் தான் அந்த காளானை சமைக்கிற அந்த மாதிரி இருக்கும் ஊரில். நான் சின்ன நிலையே பிடுங்கி சாப்பிட்ருக்கிறேன். சின்ன பிடுங்கி உப்பு போட்டு அவிச்சு சாப்பிட்ருக்கிறேன். அதுக்கும் ஒரு டேஸ்ட். ஆனால் நாங்கள் அங்கே காளான் சைவத்துக்கு சாப்பிட்றே இல்லை. சைவ நேரம் இதர நேரம் சாப்பிட்றே இல்லை. அந்த காளான் சாப்பிடப்படான்னு சொல்கிறவ. ஆனால் இது செய்கிற காளான். இது இப்போ மரக்கறி செய்கிற மாதிரி தானே இது செய்யணும். செய்கிற காளான் என்னன்னு எனக்கு தெரியல.
ஆனா காளான் ரிசர்ச்ல சொல்லி போட்டினோம், காளான் வந்து சைவ சாப்பாடு தானா, அதனால சைவாக்களும் சாப்பிடலாம் காளான்.
ஆ
மொட்டு காளானுமே அங்க இருந்து நிலத்தினால முளைக்குது, அப்ப அது நல்லம் தானே.
அதான்
நல்லா வாங்க.
இது காளான் மாதிரியாடா வேற மாதிரி. நீங்கள் வந்து காளான் சைவ நேரத்தில் சமைக்கலாமோ இல்லை சாப்பிடலாமோ சாப்பிட இல்லாதோ நாங்கள் சைவமாக இருக்கேன்னு கொமெண்ட் பண்ணுங்க. ஏனென்றால் அங்கே ஊரில் வந்து ம் ஊரில் சாப்பிட்றே இல்லை, ஊரில் இல்லை இல்லை
நாங்க சாப்பிட்றோம், சாப்பிட்றவ
முந்தி சாப்பிட்றல, இப்ப சாப்பிட்ற, இப்ப சை இப்ப சைவம் மட்டும் முடிச்சாச்சு.
இப்ப சாப்பிடுவோம்,
முந்தி சாப்பிட்றல, முந்தி மச்சம் முந்தி மச்சம் சொல்றவ.
முந்தி சாப்பிடுறோம், இப்ப சாப்பிடுறோம், இப்ப கறி சொன்னாதான்
இப்ப காளானாரன் கொண்டு வந்து தந்தாலும் காளானாரன் கொண்டு வந்து தந்தாலும் அம்மா மச்ச சட்டி காம்போடு ஆச்சு தருவா, சைவத்துக்கு தர மாட்டா.
இல்லை. ஓ ஏனெண்டா எனக்கு அந்த பிள்ளையாருக்கு அந்த விதர டைமில் தான் அந்த காளான் கிடைக்கிறது. அப்போ நான் சொல்லுவேன் சைவ நீங்கள் வேணுமெண்டா வெளியில் சமைச்சு சாப்பிடுங்கோன்ட்டு சொல்லி. நான் இங்கே எங்கோ கொஞ்சம் இப்போ பழகி விட்டேன், எல்லாமோ கொஞ்சம் வித்தியாசமாக இங்கே பழகி விட்டேன். அங்கேண்டா சொல்லுவேன் வெளியில் சமைச்சு சாப்பிடுங்கோண்டு.
ஆடாண்டு
வெளியில தான் சமைச்சு சாப்பிட்றவ. ஆனால் நீங்கள் சொல்லுங்கோ காளான் மச்சமோ மச்சமண்டு சைவத்துக்கு சாப்பிடலாமோ? எனக்கு மச்சம் இல்லையாண்டு தெரியும். ஆனால் நான் இது வரைக்கும் விதர டைமில் சாப்பிட இல்லை சாப்பிட இல்லை விதர டைமில். நீங்கள் சொல்லுங்க விதர டைமில் சாப்பிடலாமோண்டு. ஆனால் இங்கே எல்லாம் இதுகளை பார்க்கணும் இல்லை, என்னன்னு தெரியா. நானும் தான் விதர டைம் விதர நேரத்தில் நான் சாப்பிடலை. இனி இறால் போடப்போ இறால் கொஞ்சம் இறால் வைக்கப்படும். ஏன் தெரியும் ஏன்னு சொல்லுவாப்போ?
ஏன் கறி வைக்கவும்?
நாளைக்கு இந்த என்ன அந்த வெள்ளைக்கறிகள் வைப்போம் தானே, இந்த லீட்ஸ் கரட்டு கோவா மற்ற கதை வேறு என்ன உருளைக்கிழங்கு
ம் மாசு கருப்பாடு.
அப்படி போடிக்க இதை வைப்போம். ஏனென்றால் இறால் பெருசாக கணக்க தேவையில்லை. இது காணும்.
ஏன்டா இதுக்கு காளானும் இருக்குதானே,
ஓ காளானம் இருக்குது, காணும் காணும். இதை மிச்சம் பிடிச்சி வை.
வரட்டி கிடக்குறான்.
இப்படியே சாப்பிடலாமா?
ஒன்றும் தெரியல. வெள்ள புகை இப்ப தெரியுது. எப்படி வடிவா கிடக்கு, ருசியா கிடக்கணும்.
இல்லை வடிவா இல்லை கிடக்கு, வடிவா கிடக்குதுங்கோ. ஆனால் ருசியாயும் வரும். இந்த இங்கே இப்போ கிட்ட கேட்டு எல்லாம் வதங்கி முடிஞ்சது. கொஞ்சம் வடிவா கிடக்க வடிவு வடிவில் ருசியும் வேணும். வ நல்லா கிடக்குது. தூள் போட போகிறேன். இது வந்து க கறிக்கு போடுற எல்லாம் சேர்த்து அரைச்ச தூள்.
அது உங்களோட தூள் இல்லைன்றதானே கதை.
ஆ
அது ஆட்டிய தூள்ன்றதெல்லாம் ருசி வருது.
ஆட்டதோ
உங்களோட ஃப்ரெண்டுன்ற தூள் இல்லை.
ஆ நீ என்னடா
இஞ்சால பார்த்தீங்கன்னா அப்படியே சைட்டால முட்டையும் பொரிக்கிறா.
ஆ இன்றைக்கு ஸ்பெஷல் திறந்தாச்சு இருக்கா. இனி இந்த மிளகும் சீரகமும் உள்ளி இப்பெல்லாம் போட பழகியாச்சு. கணக்கா உடிச்சாச்சு செங்கிடக்கு. ஏனே மிளகு சீரகம் போட்டாச்சு. மிளகும் சீரகமும் உள்ளியும் இடித்து போட்டேன் நான். இப்போ நீ இந்த புளியை விட்டு கொஞ்சம் புளி விடுவோம். கணக்காக விட்டு போட்டு இறக்காச்சேரி அது மிளகா புளி விட முதல் இது எல்லாம் கணக்காக கொண்டுவோம்.
இப்ப கறி வச்சு முடிஞ்சு இனி என்ன அப்புறம்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட போறோம். சாப்பிட்றது தான் பார்க்க போறீங்க. அம்மா சாப்பிட்டு சொல்ற முக்கியம் இல்லை, நான் சாப்பிட்டு சொல்றேன் முக்கியம்.
ஆ நானும் உண்மைதானுங்க சொல்லுவேன்.
அதைத்தான் பார்க்க போறீங்க நீங்க. அம்மா சொன்னவா நல்லா இருக்கு நல்லா இருக்குண்டு ஆள் இப்படி சொல்ல மாட்டா. வளமே அது என்ன சோறு கறி என்ன கறி என்று பேசுறாள் சொல்றா. எனக்குண்டா உண்மை மாயம் கிடக்கு, உண்மை இல்லாத மாயம் கிடக்கு. அம்மம்மா நம்பல, அது வீடியோக்கு நடிப்பேன்.
ஆஹா.
அதனால நான் சொல்றேன் உங்களுக்கு நேர்மையா.
இல்ல இல்ல, உண்மைதான், உண்மை, சத்தியத்துக்கு உண்மை.
ம் அவ உண்மை உண்மையா நாங்கால சொல்றா.
நல்ல
சரி, நான் இஞ்சால நானும் சொல்லத்தானே வேணும். உண்மையை நான் உடைக்கிறேன், நல்லா இருக்கோ இல்லையோண்டு. இங்க பாருங்கோ இப்படி இருக்குண்டு சாப்பாடு. முட்டை, காளான் கறி, வந்து கிழங்கு கறி. கிழங்கு கறிக்கு முக்கியமா மாசு போட்டா தான் நான் பிடிக்கும். மாசம் போட்டிருக்கிறீங்க, ஆனே மாசு போட்டது தான். இங்க பாருங்க, இந்த மாசுல தானுங்கோ இதுக்கு ருசி. அப்படியே முட்டை, கொஞ்சம் கறி, கொஞ்சம் கிழங்கு கறி வச்சு சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்ட்டு.
சட்டியோட வந்துருக்கிறேன். ஏன்னு சொன்னால் சட்டிக்கு பிரட்டி சாப்பிட்டா நல்ல டேஸ்ட்டுங்க. கறி வச்ச சட்டி அதுக்கு பிரட்டி போட்டு சாப்பிட போகிறோம், நல்ல டேஸ்ட்டு. ஆனால் நல்லா கிடங்கன்னா நல்லா கிடங்கன்னு சொல்லு, அவ சொல்லி போட்டா.
நல்ல ஒரு ஒரு நாளும் இப்ப நாங்க இருந்தவங்கள தின்னேன்.
ஆ ஒரு நாளும் பா இங்கே சாப்பிட இல்லையா அன்பு.
இப்படி ருசியா சாப்பிடல.
நல்லா கிடக்கு. ஆனா அம்மம்மா சொன்ன அளவுக்கு இல்லை. அம்மம்மா கூட சொல்றான்.
சொல்றான்.
ம் ஆனா அம்மம்மா சொன்ன அளவுக்கு இல்லை.
என்ன சொல்றான்?
ஆனா நல்லா இருக்கு.
நீ குழைச்சு சாப்பிடுப்பா, குழைச்சு குழைக்காம சாப்பிடுற
சா சாப்பிடலாம் சாப்பிடலாம், நல்லா சாப்பிடலாம். நல்ல கறி. ஆனா அம்மம்மா கொடுத்த கைப்புக்கு ஏற்ற அளவு கறி இல்லை. இது ஓரளவுக்கு என்னன்னு சொல்றேன், அவரேஜ் கறி என்றும் இல்லாம ஆளும் பெரிய கறி என்றும் இல்லாம நான் அவரேஜுக்கும் ஆகலம் பெரிய எதுக்குன்னு இடையில இருக்கிற கறி.
நல்லா கிடக்குது. ஆனால் இங்க ஆனா அந்த மூன்று கறியும் இந்த பூசணிக்காய் கறி இருக்கல்லோ, கொஞ்சம் கிழங்கு போட்டு பூசணிக்காய் காய்ச்சினாங்க, அது மாசு போட்ட கறியும் புட்டும் இந்த காளான்றாள் கறியும் இப்படி குழைச்சி போட்டு இப்படி தாங்க சாப்பிடுவோம். இவனை மாதிரி சாப்பிடக்கூடாது, இவன் சாப்பிடுற மாதிரி சாப்பிடக்கூடாது. இப்படி குழைச்சி போட்டு இப்படி சாப்பிடவும். நீ அப்படி சாப்பிடுப்ப
எப்படி சாப்பிட்டாலும் வயிற்றுக்கு தானே போகுது. அதை எப்படி சாப்பிடணும் இப்படி சாப்பிடணும் சாப்பிட்டா சாப்பிடலாம்.
இல்லை, அப்படி சாப்பிட்டா நல்லா
அம்மம்மா கொடுத்த கைப்புக்கு இல்லாம இல்லை, நல்லா இருக்கு நான் கறி.
கறி நல்ல ருசி.
சரி, இந்த வீடியோவெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சாக்கள் என்ன வேணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். பாய்.